வணக்கம் மகளே, Bigg Boss season 9ஓட இன்னைக்கான ப்ரமோ 2 வந்து வந்துருச்சு. இந்த ப்ரமோ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து 3 அணியாக வந்து Bigg Boss ஹவுஸ் வந்து பிரிக்கப்பட்டிருந்துச்சு. அதாவது குக்கிங் டீம், அப்புறம் வெஷல் வாஷிங், அப்புறம் அந்த வீடு க்ளீனிங், அப்புறம் டாய்லெட் க்ளீனிங் அப்படின்ட்டு வந்து 3 அணியாக வந்து பிரிக்கப்பட்டிருந்துச்சு. அவங்க வந்து ஒவ்வொரு விஷயம் பண்ணுறதுலேருந்து இன்னொரு அணி மெம்பர்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் கொடுக்கணும், மார்க் வந்து கொடுக்கணும். அதில் யார் வந்து அதிகமாக இருக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். அடுத்த வீக் வந்து தலை டாஸ்க்குக்கு வந்து போட்டி போடலாம் அப்படின்னு சொல்லியிருந்துச்சு. இதில் வந்து ஒவ்வொரு அணிக்கும் வந்து ஒவ்வொரு பாயிண்ட்ஸு கொடுக்குறாங்க. அது கொடுக்குற போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குரூப்பிசம் அப்படிங்கிற ஒன்று வந்து தான் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. இப்போ சாண்ட்ரா, பிரஜின், திவ்யா அவங்க 3 பேரும் வந்து வைல்டு கார்டாக உள்ளே வரும்போதே சொல்லிட்டு வந்தாங்க. என்னென்னா இங்கே இருக்க குரூப்பிசத்தை வந்து உடைக்கணும், நாங்கள் இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம் அப்படின்னு வந்தாங்க. கடைசியில் சாண்ட்ரா, பாரு, அப்புறம் பிரஜின், திவ்யா அவங்க 4 பேருமே சேர்ந்து ஒரு குரூப்பாக ஃபார்ம் ஆகி மற்றவங்களையும் வந்து குரூப்பிசத்தால் அடிக்கிறாங்க. ஓகேவா? ஆல்ரெடி வந்து அந்த ப்ரெஷ்ஷு ஒரு மேட்டர் வந்து போய்கிட்டு இருந்துச்சு. அந்த ப்ரெஷ்ஷில் வந்து க்ளீன் பண்ணாங்க அப்படின்னு வந்து சாண்ட்ரா வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து எடுத்து வைக்கிறாங்க சபரி மேலே. அது எபிசோடு பார்த்தா தான் தெரியும் அது என்ன ப்ரெஷ் எது இதுன்னு தெரியல. எல்லா சீசன்லேயும் ஏதோ ஒரு விஷயத்துக்கு சண்டை வந்துச்சுன்னா இந்த சீசனில் மட்டும்தான்ப்பா ப்ரெஷ்ஷு, பனானா, அப்புறம் ஒவ்வொரு சின்ன குப்பை இந்த விஷயங்களுக்கு வந்து சண்டை வந்துக்கிட்டு இருக்குது. நல்லா விளையாடுறாங்களோ இல்லையோ மற்றவங்கள வந்து குறை சொல்கிறது, மற்றவங்க வந்து சின்ன சின்ன விஷயங்களை வந்து குறை கண்டுபிடிச்சி சொல்கிறதுல வந்து மெயினாக நிற்கிறாங்க. முக்கியமாக வந்து சாண்ட்ரா கனித்திரு வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க இல்லையா, பெண்ணுக்காக நான் குரல் கொடுக்குறேன் அப்படின்ட்டு இருக்கிற போது சுபிக்ஷாவோட அந்த தலை டாஸ்கில் வந்து அந்த கத்தி எடுத்தது சாண்ட்ரா தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்களே, அது வந்து கரெக்டான ஒரு விஷயந்தான். சாண்ட்ரா வந்து சைலண்டாக இருந்துக்கிட்டு தன்னோட கணவரோட ஒன்றா இருந்துக்கிட்டு இந்த கேமை வந்து விளையாடாங்க. ஓகேவா? அந்த 2 பேர்த்தில் யாராவது ஒரு ஆள் வெளியில் போனால் தான் இன்னொரு ஆளோட கேம் வந்து மக்களுக்கு தெரியும், வெளியில் தெரியும், அவங்களால விளையாட முடியும். இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye guys.